Ramayanam கட்டுக்கதையா? இல்லை என்றால் எப்படி?
ராமர் உண்மையிலேயே உயிருடன் வாழ்ந்த ஒரு மனிதரா? ராமாயணம் வரலாறா இல்லை ஒரு கற்பனை காவியமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில் தான். நம்மை விட சத்தியமானவர் ராமர். நம் நாட்டில் இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவர்களை விட சத்தியமானவர் ராமர். ஒருவர் உண்மையிலேயே வரலாறா, இது உண்மையிலேயே நடந்ததா, யார் சத்தியம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணினீங்கன்னு வச்சிங்க. இந்த நாட்டில் காந்திஜி கற்பனையா வரலாறா? 200 ஆண்டுகளுக்கு முன்னால் காந்திஜியை தெரிந்தவர்கள் இருந்தார்களா? 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குறிப்பிட்ட தலைவரை தெரிந்தவர்கள் இருந்தார்களா? ஏன் அவர்கள்லாம் பிறக்கவே இல்லை, பிறந்ததே அதற்குள்ளதான். அதுக்கப்புறம் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் அவர்கள் அறியப்படுவார்கள், அவர்கள் நினைவில் இருப்பார்கள் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு பாருங்க. இன்னொரு 200 ஆண்டுகளுக்கு பின்னால் காந்திஜியை எத்தனை பேர் நினைவைத்திருப்பார்கள்? இப்போ ராமருக்கு வருவோம். ராமரை எத்தனை ஆண்டுகளாக நம்ம அனைவருக்கும் தெரியும்? ராமர் எத்தனை ஆண்டுகளாக பேசப்படுகிறவர்? அவருக்கு எதிராக பேசுகிறவர்கள் எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறார்கள்? அவரை ஆதரித்து பேசுகிறவர்கள் எத்தனை ஆண்டுகளாக இருக்கிறார்கள்? எல்லாமே நிச்சயமாக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து. எந்த கணக்கு போட்டு எவ்வளவு குறைச்சலாக மதிப்பிட்டாலும் கூட ஒரு 7000 10,000 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவீங்க வரலாற்றில். எங்கள் கணக்குப்படி பார்த்தா பல யுகங்கள் அவர் தெரிஞ்சவராக இருக்கிறார். அவரை எல்லாருக்கும் தெரியும். இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால் அவரை தெரியும் அப்படின்னாக்கா நிச்சயமாக காந்திஜி எத்தனை ஆண்டுகளுக்கு தெரிய போகிறது, அதை விட அதிகமான பேருக்கு அவரை தெரியும். அப்போ காந்திஜி சத்தியமா, ராமர் சத்தியமா, நெஹ்ரு சத்தியமா, ராமர் சத்தியமா? யாருமே நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய தலைவர்களில் சிவாஜி உட்பட, சிவாஜின்னு ஒரு மன்னன் வாழ்ந்தான், அவன் பெயர் இருக்கிறது. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால்? 400 ஆண்டுகளுக்கு முன்னால். அதற்கு முன்னதாக சிவாஜி யாருக்கு தெரியும்? ஒருத்தருக்கும் தெரியாது. ராமரை எத்தனை பேருக்கு தெரியும்? அதுக்கும் முன்னாடியே பல பேருக்கு தெரியும். சிவாஜிக்கே ராமரை தெரியும். ஆனால் சிவாஜியை ராமர் அறிவாரா?
ராமர் காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு சிவாஜியை தெரியுமா? தெரியாது. ஆனால் சிவாஜிக்கு ராமரை தெரியும், காந்திஜிக்கு ராமரை தெரியும். காந்திஜி ராமநாமம் சொன்னார். ஆனால் காந்திஜி நாமத்தை இன்னும் 200 ஆண்டுகளுக்கு பின்னால் யாராவது சொல்லுவார்களா? இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா, ஒன்று நியூமரிக்கலி ஹிஸ்டாரிக்கலி யார் சத்தியம்? நான் இருக்கேன், எனக்கு 78 வயசு. இந்த 78 ஆண்டுகளுக்கு முன்னால் manian ஐ எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லவே இல்லையா, ஆளே இல்லையா, அப்புறம் எப்படி தெரியும்? தெரியாது. இன்னொரு 10 வருஷம் கழித்து manian இறந்து போகிறார். அதுக்கப்புறம் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை வருஷம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க? என் குடும்பத்திலேயே எத்தனை தலைமுறைக்கு தெரியும்? எனக்கே என்னுடைய கொள்ளு தாத்தாவை ஒன்றும் தெரியல, என்னுடைய தாத்தாவை தெரியல. ஆனால் எனக்கு நேரு இது எனக்கு நிச்சயமாகவே ராமரை தெரிந்திருக்கிறது. எங்கள் கொள்ளு தாத்தாவுக்கும் ராமரை தெரிந்தது, எனக்கும் தெரிகிறது. ஆனால் எங்கள் கொள்ளு தாத்தாவையே எனக்கு தெரியவில்லை. இப்போ கொள்ளு தாத்தா சத்தியமா இல்லை பொய்யா? இப்போ கொள்ளு தாத்தாவே சத்தியம் என்று சொன்னால், யாரை பற்றி நான் நினைக்கவே இல்லையோ, யாருடைய பெயர் தெரியாதோ, யாருடைய படம் தெரியாதோ, யாருடைய உருவம் என் கண் முன்னால் வந்து நிற்காதோ அவரே சத்தியம் என்று சொன்னால், யாருடைய உருவத்தை தினந்தோறும் என் இருதயத்தில் நினைத்திருக்கிறேனோ, யாரை தலைமுறை தலைமுறையாக எல்லோரும் போற்றி வந்திருக்கிறோமோ அவர் சத்தியமா இல்லையா? அதை வைத்தே அதை முடிவு பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ காந்திஜியை எத்தனை மக்களுக்கு தெரியும்? காந்திஜி உலக அளவில் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை நாடுகளில் தெரியும்? இதான் கேள்வி. அந்த மாதிரி ஒவ்வொரு தலைவராக உங்கள் மனசில் எந்தெந்த தலைவர்களுடைய பெயர் வந்தாலும் நீங்கள் நினச்சி பாருங்கள், எத்தனை ஆண்டுகளாக தெரியும் ஒன்று, எத்தனை மக்கள் பரப்பளவில் தெரியும், எத்தனை நாடுகளில் தெரியும். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ராமரை உலகம் முழுக்க தெரியும், ராமரை பல நாடுகளில் தெரியும், பல கோடி பேருக்கு தெரியும். ஸோ பல கோடி பேர்களால் தெரியப்பட்ட ஒரு நபர், அவர் சத்தியமா? இல்லை ஒரு லட்சம், ஒரு சில லட்சங்கள் பேர் அல்லது கோடிகளில் குறைவான எண்ணிக்கை மட்டுமே தெரிந்திருக்கக்கூடிய இன்னொரு நபர் சத்தியமா? நாம் காந்தியை சத்தியம் என்று ஏற்றுக்கொள்கிறோம், சிவாஜியை சத்தியம் என்று ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ ராமரை சத்தியம் என்று ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு என்ன தடை? எனக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ கரிகால் சோழன் வாழ்ந்தான் என்று சொல்லுகிறாய், ராஜராஜ சோழன் வாழ்ந்தான் என்று சொல்லுகிறாய். ராஜராஜ சோழனுக்கு ராமரை தெரியும். ஆனால் ராஜராஜ சோழனை இனி வரப்போகிற தலைமுறையில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு கூட தமிழகத்தில் எத்தனை பேருக்கு தெரியும்? நான் ஒரு சேலஞ்சு பண்ணுறேன். ராஜராஜ சோழனே அதிகமான நபர்களுக்கு தெரியுமா, ராமரை தெரியுமா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு டோர் டு டோர் சர்வே பண்ணுங்க, யாரை தெரியும்? ராமரைத்தான் தெரியும். எந்த ராமர் தமிழோட சம்பந்தம் இல்லை என்று நீ சொல்லுகிறாயோ அல்லது நாம் பல பேர் நினைக்கிறோமோ, அவர் இந்த தமிழகத்திலேயே ராமரை தெரிந்ததை விட, மற்ற தலைவர்களையெல்லாம் தெரிந்ததை விட ராமரை தெரிந்தவர்கள் தான் அதிகம். அதனால் ராமர் சத்தியம். பரப்பளவில் பல நாடுகளுக்கு போய் தமிழகத்தினுடைய ஏதாவது ஒரு தலைவர், ராஜராஜ சோழனே நீ கம்போடியாவில் போய் கேளு, ஏதாவது ஒரு தெருவில் போய் நின்றுக்கிட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க, தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைவரை நீங்கள் போய் டெல்லியில் பக்கத்தில் ஒரு குக்கிராமத்தில் போய் நின்றுக்கிட்டு, லூதியானாக்கு பக்கத்தில் ஏதாவது பஞ்சாபில் ஒரு கிராமத்தில் போய் நின்றுக்கிட்டு அவர் பேர் தெரியுமான்னு. இன்றைக்கி நீங்கள் இந்த ஊரில் பிரபலம், ஆனால் லூதியானாவில் பிரபலம் இல்லை. காந்திஜி இந்த நாடு முழுக்க பிரபலம், இன்னைக்கு பிரபலம். ஆனால் இன்னொரு 200 ஆண்டுகளுக்கு பின்னால் பிரபலமாக இருப்பாரா? மாட்டார். அதுக்கப்புறம் இவர்கள் அத்தனை பேருக்கு நினைவு சின்னங்கள் எழுப்பி இருக்கிறீர்கள். எழுப்பப்பட்ட நினைவு சின்னங்களிலேயே அதிகமான நினைவு சின்னங்கள் யாருக்கு இருக்கு? ராமருக்கு தான். கோவிலுங்கிறது என்னது? நினைவு சின்னம் தானே. அவருடைய நினைவாக அவரை போற்றுகிற அளவில் மற்றவர்களுக்கு நீங்கள் நிறுவி இருக்கிற நினைவு சின்னங்கள் வெறும் காக்கைகள் குருவிகள் எல்லாம் வந்து எச்சமிடக்கூடிய நினைவு சின்னங்கள். ஆனால் ராமருக்கு அப்படி ஏதாவது ஒரு இடத்துல எச்சமிடக்கூடிய நினைவு சின்னம் அமைத்திருக்கிறார்கள். நேற்றுக்கும் கட்டிக்கிட்டு இருக்கான், இன்னைக்கும் கட்டியிருக்கான், நாளைக்கும் கட்டுவான். அந்த மாதிரி பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்கள் ராமர் பெயரில் குக்கிராமங்களில், தமிழ்நாட்டினுடைய குக்கிராமங்களில். அதே போல் பாரத தேசம் மட்டுமல்ல, இந்தோனேஷியாவில் இன்றைக்கும் ராமாயணத்தை பாடுகிறார்கள் முஸ்லீம்கள். மறந்துடாதீங்க, அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களில் இந்துக்கள் குறைவு. பாலியில் மட்டும்தான் இந்து, பாக்கி எல்லா இடத்துலையுமே முஸ்லீம்ஸ். ஆனால் ஒரு காலத்தில் இந்துக்களாகத்தான் இருந்தோம், ராமரைத்தான் வழிபட்டோம், ராமாயணத்தை தான் ஏற்றுக்கொண்டிருந்தோம். அந்த தொடர்ச்சி இன்றைக்கும் இருக்கு. அதனால அவன் பாலே டான்ஸ் எல்லாம் ஆடுறான் அதில். இன்றைக்கி ராமாயணம் ஒரு பெரிய காவியமாக, மேடை நாடகமாக அரங்கேற்றப்படுகிறதுங்க. அதே போல் தாய்லாந்தில், ஏதாவது மலேசியாவில், எங்கே இல்லை ராமர். ஆனால் இந்த எந்த ஊர்லேயாவது ஏதாவது ஒரு இடத்துல நாம் நினைக்கக்கூடிய தலைவர்கள், நீங்கள் வரலாற்றில் யாரை மிக உயர்வாக சத்தியம் என்றும் வரலாற்று உண்மை என்றும் நினைக்கிறீர்களோ அந்த தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களில் பேரெல்லாம் போட்டு பாருங்கள். இதில் கம்பேரிசனில் ராமர் எங்கே நிற்கிறார், அவங்களாம் எங்கே நிற்கிறாங்க. அதனால் நிச்சயமாக ராமர் மட்டுமே சத்தியம், ராமர் தான் சத்தியம், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ராமர் சத்தியம் என்று சொன்னால் ராமனை பற்றி ஒரு மொழி இல்லையா? இங்கே ஏதாவது ஒரு தலைவருக்கு எல்லா மொழிகளிலும் நூல்கள் இருக்கின்றன என்று யாராவது சொல்லுங்களேன் பார்ப்போம்.
காந்திஜியை பற்றி எல்லா மொழிகளிலும் பெரிய காவியங்கள் பாடியிருக்கிறார்கள். அதை ஊர் ஊராக பிரவச்சனம் பண்ணுகிறார்கள், பேசுகிறார்கள். யாராவது ஒருத்தரை பற்றி சொல்லுங்களேன். ஆனால் ராமரை பற்றி இன்றைக்கு எல்லா மொழிகளிலும் காவியங்கள் இருக்கின்றன. வில்லுப்பாட்டு இருக்குது தமிழில். அது மட்டும் இல்லை, கிராமிய நடனங்கள் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, தமிழில் இருக்குது, கன்னடம், தெலுங்கு, எதில் இல்லை. அதனால் ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் சத்தியமாக இல்லையாங்கிறதுக்கு அளவுகோலே ஒன்றே ஒன்று தான். அந்த அளவுகோல் என்னென்னா, எத்தனை ஆண்டுகளாக அவர் நெஞ்சந்தோறும் நிறைந்திருக்கிறார், எத்தனை லட்சம் கோடி ஜனங்களுடைய இதயங்களில் வீற்றிருக்கிறார், அதுதான் கணக்கு. அது கற்பனை என்று சொன்னால் எல்லாருடைய நெஞ்சத்திலே வீற்றிருக்கிற ஒருத்தரை கற்பனை என்று சொல்லுவாய். ஆனால் அதை விட குறைவான 100ல் ஒரு பங்கு கூட இல்லாத நெஞ்சங்களில் வீற்றிருக்கிற ஒருத்தரை வரலாறு உண்மை என்பதாக சொல்வோம் என்று சொன்னால் இதை விட பைத்தியக்காரத்தனம் வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. இப்போ ராமர் எங்கள் ஊரோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லி பெருமைப்படுகிற ஊர்கள் எத்தனை இருக்குது பாரத தேசத்தில்? அதில் தமிழ்நாட்டில் எத்தனை ஊருக்கு? ஒரு ஊரில் வாலிகண்டான் போகிறாங்கிறான், ஒரு ஊரில் இந்த ஊரில் தான் இந்த இடத்துல தான் ராமர் வந்து உட்கார்ந்துட்டார். சங்க இலக்கியம் சொல்லுகிறது. இந்த இடத்துல ராமர் உட்கார்ந்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிற போது அவருக்கு இடைஞ்சலாக சில பறவைகள்லாம் கூச்சலிட்டன. உடனே கைதட்டினோடனே அந்த பறவைகளெல்லாம் போய் விட்டது. அதுபோல் அப்படின்னு ஒரு ஈவெண்ட்டை சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சங்க இலக்கியத்தில் அதை சொல்லியிருக்குன்னா அது சங்க காலத்துக்கு முன்னாடி இருக்கிறவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சங்க புலவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சங்க புலவர்கள் அவர்கள் பாடிய நூல்களில் இடம்பெற்றிருக்கிற காரணத்தினால் எல்லா தமிழர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த ராமாயணம் கற்பனை, இந்த ராமர் பொய், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வேண்டுமானால் அரசியல் நடத்தலாம். அதனால் ஒரு சில வாக்குகள் கிடைக்காது. அதனால யாருமே ஓட்டு போடுறதில்ல. ஆனால் அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இந்து விரோதமாக அல்லது ராமருக்கு எதிராக என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவர்களுடைய பெயர்களிலேயே ராமசாமி தான் இருக்கிறது. ஏன் ராமசாமின்னு பேர் வச்சாங்கப்ப? அல்லது அந்த ராமரை வெறுக்கிறவர்கள், ராமர் கற்பனை என்பதாக நினைக்கிறவர்கள் தன்னுடைய பெயரை எடுத்து மாற்றிருக்கலாம்ல. இன்றைக்கி தான் லீகலாக you can go to any ஒரு கெசட்டில் பேரை மாற்றிக்கிட்டா போருமே. அதை என்றைக்காவது பண்ணினாங்களா? ஏன் பண்ணலை அப்படின்னா ராமர் சத்தியம், அந்த ராமசாமி என்ற பெயர் ரொம்ப உயர்ந்தது. ஆகவே அந்த பேரில் தான் இருக்கணும், என்றைக்கும் அழியக்கூடாது அந்த பெயர். அதை மனசில் வச்சுக்கணுமா வேண்டாம்? அதனால் நமக்கு இந்த ராமர் கற்பனையா அல்லது பொய்யா, இந்த கேள்வி யார் கேட்குறாங்களோ அவங்க கொஞ்சம் அறிவில் சற்று தரந்தாழ்ந்தவர்கள் என்பது என்னுடைய பதில்.